ஏய், யாரா போல ஊரா? ஏய், எவடா பேசுற?
டேய், அண்ணே, ஏய், கம்முனு உட்காரு.
ஏய். குடிகாரன் பேசுற.
ஏய், அடே, சை. ஏய்.
ஓ, நாங்க காட்சிக்கு சொல்லிக்கிறோம், உங்களை சொல்லிக்கிறோம்.
ஏய், அடே, சை.
ஜெயிலு போட போறீங்க. குடிகாரன் மட்டும் பேசுற.
ஏய்,
ஏய், கையெல்லாம் குடிக்காத.
டேய் உட்காரு. டேய் உட்காரு.
அடே, சை, உட்காரு, டேய்.
வேற என்ன பேசுறோம்?
டேய் அண்ணே கம்முனு.
யாரும் கம்முன்னு வாய் மூடி சூத்த மூடி என்னத்துக்கு பேசிருக்கா?
என்ன டேய்?
டேய் அண்ணே, டேய் கம்முனு.
பேசுனா
டேய் கம்முனு.
நீங்க தான் பேசுறீங்க.
டேய் கம்முனு கொஞ்சம்.
குடிக்காத போது ஒரு
நாங்க பேசிக்கிறோம், உங்களுக்கு என்னங்க?
ஏப்பா நீ போ போப்பா. டேய் உன்ன சொல்றாங்க. டேய் உன்ன சொல்றாங்க.
நாங்க பேசுறீங்க.
யாரு பேசுறா? யாரு பார்த்தா?
ஓத்தான் நாங்க கேட்கலையே.
ஏன் கேட்ட நீ? என்ன கேட்டா?
ஏங்க, மழை வேலையை பாருங்க.
டேய் டேய் கம்முடா கொஞ்சம்.
என்ன?
டேய் இருடா. கூத்த கூத்த பாருங்க.
குடிக்காத ஏன் பேசுற?
கூத்த பாருங்க.
டேய் உன்ன சொன்னாங்க. கூத்த பாருங்க.
இங்க சொன்னாங்க குடிக்காரங்க.
உன்ன சொன்னாங்க.
நாலு குடிக்காத பேசாத.
டேய் கூத்த சொன்னாங்க.
சரி, என்ன பண்ண போறீங்க?
டேய்
சரி, என்ன பண்ண போறீங்க?
டேய், மூடி உட்காரு கம்முனா.
என்ன பண்ண போறீங்க?
டேய் கூத்த சொல்றாங்க. உன்ன சொல்றாங்க. ஏறுடா உன்ன சொல்றாங்க.
ஊர்ல ஒண்ணு பாரு.
தேவையில்லாத விஷயம் பண்ற. ஏன் ஆடு ஆடு டேய் டேய் அண்ணே கம்முடா கொஞ்சம்.
வேற என்ன பேசுறோம்?
டேய் கம்முடா கொஞ்சம்.
வாய் மூடி உட்காந்து இல்ல ஏந்து போ வீட்டுக்கு. புரியுதா?
ஏய்,
ஏய் ஏய் ஏய், மூடி உட்காந்து இல்லையப்பா. இல்ல ஏன் வீட்டுக்கு போறீங்களா?
கூச்சி விட என்ன பேசுறீங்க? ஊர் ஒண்ணு 9 பேர் பக்கத்துல வரேன் நானு.
ஆடு ஆடு ஆடு
நோ, இனிமே சொல்லுவாங்க, நான் ஆட்டம் ஆடணும் அவசியம் கிடையாதுண்ணா. உங்க ஊர்ல வந்தா நீ தான் மரியாதை கொடுக்கணும்.
நான் எங்களுக்கு எல்லாமே போய் சொல்லி தான் ஆட்டம் வரணும். அது உங்க பார்த்தா கேட்டு நான் ஆடிக்கிறேன்னு சொல்றீங்க.
டேய் கம்முடா கொஞ்சம். டேய் நீ சொல்லிட்டு வார்த்தை விட்டு தப்பு.
என்ன வார்த்தை விட்டாங்க?
சரி, வாய் மூடி உட்காந்து இல்ல ஏன் வீட்டுக்கு போ. தெரிஞ்சுக்கியா?
ஏய், ஏன் வெளிய போற டேய்?
நாங்க தான் பேசிக்கிறோம் இங்க.
நாங்களாம் எங்க ஊர்ல பெரிய ஆளு.
உம்மால அங்க பாரு.
கேட்டியா? வாங்கி என்ன பிரச்சனை?
இதுவரை பாரச பழக்கம் எப்போ இந்த பாரச ஆகுதோ அப்போ முடிவு செய்யுங்க.
நம்மளுக்குள்ள தேவையில்லாத
ஏங்க, திருமணம் ஒன்று செய்தா உனக்காக திருமணம் செய்ய முடிவு பண்ணிட்டேங்க.
போதிருத்துங்க பார்த்து காதல் என்பவர்கள் இதுதானா?
எவனும் பைத்தியம் என்ன நீ?
காதலில் கடலில் இருக்கும் கத்திரிக்கை நினைத்துக் கொண்டிருக்கிற பழக்கத்து மகளிருக்கு இரு மனமும் இணைய வேண்டும். ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பாருங்க, திருமணம் நடந்து இல்லறற்று வாழ்க்கை ஈடுபட்டு இது புள்ளப்பட்டியோட சந்தோஷமா வாழ்கிறோம். அதுக்கப்புறம் தாங்க கணவன் மனைவி காதலிக்க வேண்டும்.
நான் என்ன இலவசங்க இருந்தாலும் உன் பணத்தை பார்த்தோம், அழகை பார்த்தோம், நிறத்தை பார்த்தோம் திருமணம் செய்ய நினைக்கலங்க. உன் நல்ல மனத்தை பார்த்தா உன் திருமணம் செய்ய நினைக்கிறேங்க. எங்க இதுவரை நான் எது மீது ஆசைப்பட கிடையாது. முதல் முறை உன் மீது ஆசைப்பட்டிருக்கேன். வேணாம் மட்டும் சொல்லிடாதீங்க.
நீங்கள் எத்தனை முறை எடுத்திருந்தாலும் உங்களை காணிக்க காதலித்து திருமணம் செய்து கொண்டு ஆரம்பிச்சு உங்களுக்கு புள்ளப்படி கொடுத்து சந்தோஷமா வாழ்க்கணும்.
தயவு செஞ்சு நீ கம்முன்னு தேவையில்லாத பிரச்சனை புரியுதா? கம்முன்னு இருக்கு.
வந்து வழி பார்த்துட்டு போங்க.
நீதான் முடியுமா?
ஆமா,
நீதான் முடியும். ஏன் முடி கேடுங்க. இப்ப எனக்கு திருமணம் செய்துக்கலாம் சத்தியமா சொல்றேங்க.
தேவையில்லாத நீ பண்ணாங்கன்னா நோ திருவிழா நான் தான்
இதான் இடத்துல உயிர் விட்டு விடுறேன்.
என்னங்க கேவலம் தாசி எனக்காக உயிரை விட்டு என்று உரைக்கின்றது. நான் யார் தெரியுமா? கடிகர் வீதியில் தாசி குடும்பத்தில் பெண்கள் பிறந்தது. தாசி என்று
சொல்லுங்க.
தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள் என்று தெரிந்தோம் என்னை காதலிக்கணும்னு சொல்றீங்க. எனக்காக உயிரை விட்டு என்று உரைக்கின்றேன். எப்பொழுது எனக்காக உயிரை விட்டு என்று உரைக்கின்றீரோ அப்பொழுது இந்த மனதை உங்களை நான் பறித்து உங்களை நான் காதலிக்கின்றேன். ஆனால் ஒரு நிபந்தனை, என்னுடைய கரத்தில் நீங்கள் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்ன சத்தியம் செய்யணும்?
என்னங்க ஆக இப்படி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, நீங்க அமர்ந்திருக்கும் பொதுமக்கள் சாட்சியாக, இன்பத்திலும் துன்பத்திலும் நான் எப்பேற்பட்ட நிலைப்படுந்தாலும் இவ்விடத்துக்கு யார் வந்து அழைத்தாலும் என்னை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிந்து போக மாட்டேன் என்று என்னுடைய கரத்தில் சத்தியம்.
ஏங்க இவ்வளவுதானே? ஏங்க உனக்காக ஒரு சத்து என்னங்க? ஓராவது சந்தி செய்வாங்க. ஆகாய சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, அமர்ந்துக்கு பொதுமக்கள் சாட்சியாக, இனி வரும் காலங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் கஷ்டத்திலும் இறுதி வரை என் உயிர் உள்ளவரை உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் பேர் என்னங்க?
என்னங்க, என்னுடைய பேர் தான் மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம்.
ஏங்க உன் பேர் ரொம்ப நீளமா இருக்குங்க. அதனால செல்லமா சுருக்கி மனோ மனோ மனோ.
மயக்கமென்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன கண்ணி
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான்
ஒரு பொண்ணு
தேர் போல ஒரு புல்லூஞ்சல் அது தேவதை போல நீயாடே.
ஒரு பொண்ணு.
கட்டி அணைத்து கழிப்பானே மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன பரிமாளிகத்தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த தருணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
இப்படி இப்படி ஆடி பாடுகிற நேரம் தெரியாது.
அப்படியா?
நமக்காக உள்ளே பஞ்சரி காத்து.